ஒரு படம் வந்து எல்லாரும் கவனிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தது, கவனிக்காம போனது வந்து ஒரு கண்ணுக்குள் நிலவு அப்படின்னு. அதுல என்ன நடக்கும்னா ஒரு கொலை நடந்துகிட்டே இருக்கும். அப்போ நமக்கு வந்து ரகுவரன் சாருடைய இமேஜ் வந்து ஒரு கொலை பண்ணிருப்பானா அப்படின்ற மாதிரியான ஆடியன்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து டைரக்டர் ப்ளே பண்ணியிருப்பாரு. ஸோ ஒரு சின்ன டவுட் வர மாதிரியே அவர் பேசுறது, அவர் சாதாரணமா அங்க நின்னுட்டு கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போவாரு. இதெல்லாம் என்னமோ இருக்கு என்னமோ இருக்குன்னே பேசிட்டு இருப்பாங்க சார். பார்த்தா கிடையாது, அவர் வேற வேற யாரோ தான், விஜய் தான் அப்படின்ற மாதிரி. பட் இவர் அப்படி நின்னதுக்கு வேற காரணம் இருக்கும். ஒரு ஆர்டிஸ்ட வந்து இந்த த்ரெட் தான் அப்படின்னு கொண்டு போகிறதுக்கு அந்த ஆர்டிஸ்ட் எப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட் இருக்கணும். ரைட்டர் எழுதிடலாம், அது கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஆர்டிஸ்டினுடைய தானே. அப்படி கொண்டு போயிருப்பாரு. ரெண்டாவது வாட்டி நீங்க வந்து கதை ஃபுல்லா தெரிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி பாருங்களேன், அது வந்து ரொம்ப கரெக்டான எக்ஸ்பிரஷன். அவருடைய கேரக்டர் வந்து ஒரு டாக்டர், அவர் வந்து அந்த சைக்காலஜிஸ்ட், அவர் அப்சர்வ் பண்றதுனால அவர் ரொம்ப ஜென்யூனா பாக்குறாரு. பக்கம் நமக்கு டவுட்டும் வரணும், இன்னொரு பக்கம் ரொம்ப ஜென்யூனாவும் இருக்கணும். ஃபேண்டாஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ், எல்லாரும் திரும்பி பார்க்கணும்னு.